அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, மேடை பேச்சு எழ வைக்குமா விழ வைக்குமா? ஏன் இதை சொல்றேன்னா, பல நேரங்களில் விழ வைத்து விடுகிறது. ஒரு மேடை பேச்சாளன் எதை வேண்டுமானாலும் பேசலாம். அவன் நான் பறப்பேன் அப்படின்னு சொன்னால் பறந்து காட்ட சொல்லணும். அதை வர வைப்பேன்னா வர வைத்து காட்ட சொல்ல வேண்டும். எதை வேண்டுமானாலும் அவர்கள் பேசினாலும் எதை வேண்டுமானாலும் நான் கேட்டுக்கொண்டு இருந்து விடக்கூடாது. ஏன்னு கேட்டால், ஒரு மேடையில் பேசுகிறவன் விழ வைத்த வரலாறு எல்லாம் உண்டு. தென் அமெரிக்காவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜிம் ஜோன்ஸ் என்ற ஒரு கிறிஸ்தவ மத தலைவர் வந்து ஒரே நேரத்தில் தொள்ளாயிரத்தி ஒன்பது பேருக்கு விஷம் சாப்பிட்டு இறக்க வைத்தார். அதில் மூன்றில் ஒரு பகுதியினர் குழந்தைகள். குழந்தைகளுக்கு அவர்கள் பெற்றோர்களை விஷம் கொடுத்ததாக சரித்திரம் இருக்கிறது. இந்த வருஷம் ஜனவரி மாதம் இலங்கையில் வந்து ரூபன் பிரசன்ன குணரத்னான்ற ஒரு பௌத்த மத குரு வந்து ஒரே நேரத்தில் சீக்கிரம் இறந்தால் சீக்கிரம் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்லியிருக்கார். அவர் பேச்சை கேட்டு அவர் குடும்பத்தினர், அவர் இன்னும் அந்த உரையை கேட்டவர் மொத்தம் ஏழு பேர் ஒரே நேரத்தில் இறந்து விட்டார்கள். இவர் சொன்னதுனால்தான் இறந்தாங்கன்னு எப்படி தெரியும்னா, அவருடைய இறப்புக்கு போன ஒரு காவல் அதிகாரி விசாரிக்கிறார் ஒருத்தட்ட, ஏன் இவங்க இறந்தாங்கன்னு. அப்போ அவர் சொல்றாரு, அவர் ரொம்ப நல்ல குரு, சீக்கிரம் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி சொன்னாரு, நிறைய பேர் கேட்டாங்க, நாங்கள் கேட்கல அப்படின்னு சொன்னவர் அடுத்த நாள் விஷம் சாப்பிட்டு இறந்துட்டாராம். இப்படி மற்றவர்களை வந்து எழ வைக்கக்கூடியதாக அந்த பேச்சு இருந்தால் மட்டும்தான் அந்த பேச்சு. அதே நேரம் எதை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் கேட்பவர்களும் அதை யோசிக்க வேண்டும். எதையும் அறிவியல் பூர்வமாக நிரூபித்தால் மட்டும்தான் அதை நம்ப வேண்டும். கேட்பவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். சில நேரங்கள் எதை பேசினாலும் கேட்பவர்களாக இருக்கலாம், சில நேரம் யோசிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரே நேரத்தில் பல பேரை உருவாக்கலாம், அழிக்கலாம். ஒரு பேச்சாளரால் அது முடியும் என்ற காரணத்தால் பேச்சு மிகவும் முக்கியம் என்று சொல்லி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, வகையறிந்து வல்லவை வாய்சாரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் என்றார். வகையறிந்துனா யார்கிட்ட பேசுறோம், கற்றவர்கிட்ட பேசுறோமா கல்லாதவர்கிட்ட பேசுறோமா அப்படிங்கிற வகை அறிந்து வல்லவை வாய் சோரார். ஆற்றல் உள்ளவர்கள் வாய் தவற மாட்டார்கள், வாய் சோரார், வாய் தவற மாட்டார்கள். சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர்கள், சொற்களின் வகைகளை மிகச் சரியாக தெரிந்த தூய்மையான அறிவுடையவர்கள். இதையெல்லாம் தெரிந்துதான் பேசுவார்கள். ஆனால் ஒரு பேச்சாளனுக்கு மிக முக்கியமானது யாரிடம் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், அந்த பேச்சினால் மற்றவர்களை எழ வைக்க முடியுமா என்பதை தெரிந்து பேசுபவன் மட்டும்தான் மிகச்சிறந்த பேச்சாளன் என்று சொல்லி, பேச்சு மற்றவர்களை எழ வைப்பதாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.